Hi hello guys, Cook with Comali season ஃபைவ்ல anchor-ஆக ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய manimegalai அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அதனால் cook with கோமாளி சீசனை விட்டே அவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. அதுக்கான பின்னணி என்னன்றது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு show vijay tv அப்படின்னு சொல்லலாம். அதாவது cook with Comali season five இந்த show வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எந்த அளவுக்கு மக்களுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி ஈக்குவல் ரைட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷோவும் மக்கள் வந்து பார்ப்பாங்க. இதில் ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய manimegalai அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற விஷயத்த அவங்களே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டிவியில் சர்வே பண்ணுறது அந்த விஷயம் அவ்வளோ ஈஸி கிடையாது. இதுக்கு பின்னாடி நிறைய பேக்ரவுண்டும் நிறைய ஒர்க்கும் நாங்கள் பண்ணிகிட்டு இருப்போம். அது போக இது ஹோஸ்ட் பண்ணோம், அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அதாவது cook வித் கோமாளி ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் க்ரௌட் வந்து ஜாஸ்தி. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் ஒரு senior ஆங்கரும் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்காங்க. அவங்கக்கிட்ட தான் இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அதாவது ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா priyanka அவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களை டைரெக்டாகவே டாமினேட் பண்ணி பேசப்படுறதாலும், அது மட்டும் இல்லாமல் நான் தான் senior, நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் நீ கேட்கணுன்ற மாதிரி அவங்கள கைட் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீடியோவில் ஓப்பனாகவே சொல்லியிருப்பாங்க. இந்த வீடியோ மூலயமா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இவங்க வந்து என்ன இப்படிலாம் கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாகவும் அவங்க வந்து வைக்க கிடையாது. பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இவ்வளோ விஷயம் நடக்குது. ஒரு senior ஆங்கராக இருந்துக்கிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலையை மட்டும் பார்க்காம, அதாவது குக் வித் கோமாளியோட கான்செப்டில் அவங்க குக் பண்ணணும், அதாவது manimegalai இவங்க தான் ஹோஸ்ட் பண்ணணுன்றது தான் கான்செப்ட். பட் இவங்க அந்த வேலையை விட்டுட்டு ஹோஸ்ட் பண்ணக்கூடிய விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. நான் தான் senior, நான் சொல்கிறது வந்து நீ கேட்கணுன்ற மாதிரி அவங்க வந்து இவங்ககிட்ட நடக்கிறதாக பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன தான் ஒரு ஆங்கராக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி அவங்களும் ஒரு டாப் ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா டாப் சேனலில் ஒர்க் பண்ணவங்க தான் manimegalai. ஸோ எல்லாருக்கும் தெரியும் சன் மியூசிக்கில் அவங்க ஒரு டாப் லிஸ்ட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்கே இருந்து அவங்க இங்கே ஸ்வாப் பண்ணி வரும்போது இந்த ஒரு ஆஸ்லேஷன் நடக்கிறது. ஸோ நார்மலாகவே ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சீனியர்ஸ் வந்து கொஞ்சம் நம்மளோட ஹையில் எப்பயுமே இருக்கணும்னு நினைக்கிறது சகஜமான ஒரு விஷயம் தான். அதே விஷயம் தான் இங்கேயும் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் priyanka வந்து இவங்களை கொஞ்சம் டாமினேட் பண்ணியும் நான் பண்ணுறது நான் சொல்கிறது வந்து நீங்கள் கேட்டு தான் ஆகணுன்ற மாதிரி இந்த ஷோக்கான விஷயத்தை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒர்க்காக வந்து பார்த்திங்கன்னா இவங்களே ஹேங்கரும் பண்ணுறாங்கன்ற மாதிரி manimegalai ஒரு குற்றச்சாட்டு மாதிரி வச்சுருக்காங்க. இதனால தான் இன்றைக்கி நடக்க போகிற இந்த ஷோவில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் இருப்பாங்களே தவிர செகண்ட் ஹாஃபில் அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த விஷயம் கொஞ்சம் பெரிய பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை அவங்க காது வரைக்கும் போனதாலும் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தெரிஞ்சதாலும் கிளியராக இதை பற்றியான வீடியோ வந்து போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் கண்டினியூஸாக இதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்க வருவாங்களே தவிர priyanka பற்றியோ இல்லை manimegalai பற்றியோ இவங்களோட கிளாஷஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு கூட நம்ம எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சப்போர்ட், அதாவது cook with Comali season ஃபைவ்ல manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை priyanka சைடில் நீங்கள் நிற்கிறீங்களான்ற விஷயத்தை மறக்காமல் அவங்கவுங்க ஃபேன்ஸ் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க.